அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கு. இந்த சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறதுனால தேர்தல் ஆணையத்துக்கு நிறைய பணிகள் இருக்கும். பொதுவாகவே தேர்தல் ஆணையத்தில் ஒரு தேர்தலுக்கு முன்னாடி என்ன பணி இருக்குன்னா, வாக்காளர் பட்டியலில் அந்த வாக்காளர்களுடைய பெயர்களை சரி செய்கிறது. இப்போ நிறைய பேர் மாற்றம் இருக்கும், அந்த பெயர்களை மாற்றி இது பண்ணுறது. ஏன்னா ஒரு மதத்துலேருந்து இன்னொரு மதத்துக்கு போயிருப்பாங்க, அப்போ பெயர் மாற்றம் இருக்கும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அந்த அட்ரஸில் சேஞ்சிங் வரணும். அதே மாதிரி இறந்துருப்பாங்க நிறைய பேர். ஸோ அந்த இறந்தவர்களுடைய பேரை வந்து நீக்கணும் அதுலேருந்து. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்போவுமே தேர்தல் ஆணையம் பண்ணும். ஸோ இப்போ என்னென்னா, இந்த வாக்காளர் பட்டியலை சீர் செய்கிறதுக்கு SIR அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வந்திருக்காங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு தீவிர திருத்தம் அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வந்திருக்காங்க. இதை கொண்டு வந்து ரொம்ப நாங்கள் சிறப்பாக வந்து இந்த திருத்தம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்னன்னா, 2002 2005 ஏற்கனவே கொண்டு வரப்பட்ட ஒரு முறை தான். ஆனால் இப்போ இதனுடைய நிபந்தனைகள் வந்து ரொம்ப மாறி இருக்கு. அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறது கூட ரொம்ப ஹார்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் அட்டாச் பண்ணக்கூடிய அந்த ஐடி ப்ரூஃபுங்களுமே வந்து நிறையா விஷயங்களை நம்ம அட்டாச் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே வந்து இதில் காம்ப்ளிகேட்டட் ஆக்கியிருக்காங்க. அதாவது ஓட்டு போடுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான முறையில் அமைஞ்சிருக்குது. சரிங்களா? இதில் இன்னொன்று என்னென்னா, இப்போ 2002 2005 ஓட்டு போட்டவங்களுக்கு சரி, ஏன்னா அவங்களுடைய அங்கே ஏற்கனவே இந்த SIR முறை அப்போ செய்யப்பட்டதுனால அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு விசாரணை இருக்காது. ஆனால் அதுக்கப்புறம் உள்ள ஓட்டு போடுறவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள், இது இவங்க கேட்குற விஷயங்கள்லாம் நம்ம கரெக்டாக கொடுக்கலன்னா கண்டிப்பாக இவங்க வந்து ஓட்டு உரிமை இருக்கா அப்படின்றத விட நீ இவங்க குடியுரிமை இருக்கா அப்படின்னு பார்க்குற அளவுக்கு இந்த ஆணையத்துக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ இதுதான் பிரச்சனையாக இருக்குது. இதை எதிர்த்து பல கட்சிகளும் போராடி உச்சநீதிமன்றத்தில் வந்து மன்றாடியும் உச்சநீதிமன்றம் இதை வந்து நடைமுறைப்படுத்திருச்சு தமிழ்நாட்டில், இந்த SIR முறை தான் இருக்கும்னு சொல்லி. ஏன்னா பீகாரில் இதே மாதிரி SIR முறை கொண்டு வரப்பட்டு தேர்தலுக்கு அந்த வாக்காளர் பட்டியல் அமைக்கப்பட்டது. அதில் வந்து 65 லட்சம் வாக்காளர் பெயர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. அதாவது நாங்கள் கேட்ட டாக்குமெண்ட்ஸ்லாம் இல்லை, இவங்க வந்து இப்படி அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லி வாக்கு யார் யாருக்கு இருக்கோ அவங்களுடைய பேரெல்லாம் நீக்கப்பட்டு வாக்கு இல்லாதவர்களுடைய பேரெல்லாம் சேர்க்கப்பட்டு அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இதில் என்னன்னா, இதில் அதிகமாக இந்த மாதிரி வாக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நீக்கப்பட்ட அந்த 65 லட்சம் பேரில் நிறைய பேர் முஸ்லீம்கள், அப்புறம் தலித்துக்கள், சரிங்களா? அப்புறமா 25 லட்சம் பேர் இதுக்கு போராடி எப்படியோ அந்த வாக்காளர் உரிமையை வாங்கிட்டாங்க. ஸோ மீதி பேருக்குள்ள நிலைமை என்னன்னு தெரியல. அவங்களாம் வந்து பாகிஸ்தான்லேருந்து வந்தாங்களா பங்களாதேஷ்லேருந்து வந்தாங்களோன்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு அங்கே விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ என்னன்னா, தமிழ்நாட்டிலையும் இந்த முறையை கொண்டு வரும்போது இது எல்லாருக்குமே வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. இது இப்போ இது வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே எல்லா மதத்தில் உள்ளவங்களுமே இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி தான் ஆகணும். இதில் என்னன்னா, இவங்க செய்ய நினைக்கிறது இந்த மாதிரி பண்ணுறது மூலியமா ஓட்டு போடுறவங்களுடைய ஒரு ஓட்டுரிமை. இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரு விஷயத்தை காம்ப்ளிகேட்டடாக ஆக்கும் போதே அந்த விஷயத்தை வேணான்னு சொல்லிடுவோம் இல்லையா? என்னது இப்போ டெத் சர்டிஃபிகேட் கொண்டு வரணுமா, எப்போ இறந்த தாய் தகப்பனோட டெத் சர்டிஃபிகேட் கொண்டு வந்து அட்டாச் பண்ணணுமா, இது பண்ணணுமா? அதை விட இப்போ நேரமும் இல்லை. நவம்பர் 4ல் தொடங்கி டிசம்பர் 4க்குள்ளே அதை வைக்கணும். அப்படியே பார்த்தாலும் இது 3 கட்டமாக இது வந்து பிரிந்து டிசம்பர்லேருந்து பிப்ரவரிக்குள்ளே இந்த விஷயங்கள் முடியணும். ஸோ இதுக்குள்ளே இவ்வளோத்தையும் அவங்க எடுக்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். ஸோ இது வந்து கஷ்டமான விஷயங்கிறதுனால யாருமே வந்து என்ன பண்ண மாட்டாங்க, அதிகமாக ஓட்டு போடவும் வரமாட்டாங்க. ஸோ நிறைய பேர் ஓட்டு போடாமல் இருக்கும்போது அந்த வெற்றிடத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னும் ஆளும் கட்சியினர் நினைக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா, இஸ்லாமியர்களுடைய குடியுரிமையை பறிக்கணும் அப்படின்னு சொல்லியே NRC CAA சட்டம்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த சட்டத்துக்கெல்லாம் பலத்த எதிர்ப்பு இருந்ததுனால அதை எதையுமே என்ன பண்ண முடியலன்னா நடைமுறைப்படுத்த முடியல. ஸோ அது எல்லாமே கடப்பில் கிடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதுக்கு பதிலாக தான் இந்த SIR சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் இருந்து கண்டிப்பாக சலிச்சு இவங்கெல்லாம் குடியுரிமை இல்லாதவங்க அப்படின்னு காட்டணும்னு கண்டிப்பாக நினைப்பாங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, அவங்க கேட்குற எல்லா டாக்குமெண்ட்ஸையுமே நம்ம எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ பீகாரில் வந்து 11 டாக்குமெண்ட்ஸ் கேட்டாங்க. இப்போ பார்த்தோன்னா birth certificate, 10th mark sheet, +2 mark sheet, passport, இல்லை கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சுக்கோங்களேன். 11 விஷயங்கள். இதில் ஏதாவது ஒரு விஷயந்தான் இங்கே கேட்க போகிறதா சொல்கிறாங்க தமிழ்நாட்டில். ஆனால் என்ன வேணால் கேட்போம் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ எல்லாத்தையுமே நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயம் சரி வரல, இது கரெக்டாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அந்த வாக்காளர் உரிமையை நம்ம விட்டுறக்கூடாது. ஏன்னா வாக்காளர் உரிமையை நம்ம விட்டுட்டோம்னா நம்ம குடியுரிமையை இழக்க நேர்ந்துடும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக இதை எடுத்து வச்சுக்கணும். அடுத்து எப்போவுமே தேர்தல் ஆணையம் அந்த ஓட்டர் ஐடியை பார்த்து தான் ஓட்டு போட வைப்பாங்க. ஆனால் இப்போ அந்த ஓட்டர் ஐடியும் மதிப்பில்லாமல் போச்சு. அதே மாதிரி ஆதார் கார்டுக்கும் மதிப்பில்லை அப்படின்னு ஆகிப்போச்சு. ஸோ இந்த மாதிரி இவங்க இங்கேருந்து கொடுக்குற எல்லா விஷயங்களையும் இதுக்கு மதிப்பில்லை, அப்போ இது இருந்தால் உனக்கு அந்த குடியுரிமை இருக்குது அப்படின்னு கிடையாது, அது இருந்தால் கிடையாதுன்னு இவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் ரிஜெக்ட் பண்ணும்போது பெட்டர் நம்ம எல்லாருமே பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா பாஸ்போர்ட்டை வந்து இந்த மாதிரி டக்குன்னு இவங்களால ரிஜெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அது நம்ம வெளிநாட்டுக்கெலாம் போய்கிட்டு வர்றதுனால பாஸ்போர்ட்டுங்கிறது கண்டிப்பாக நமக்கு இங்கே இந்திய குடியுரிமை இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம். அதனால் இப்போ நம்ம ஹஜ்ஜு உம்ராக்கு போகிறோம், இல்லை வெளிநாட்டுக்கு போகிறோம், இவங்க மட்டும் பாஸ்போர்ட் எடுத்து வைக்காமல் எல்லாருமே முஸ்லீம்களில் இருக்க எல்லாருமே நம்ம பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக நாளைக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது நமக்கு அது கை கொடுக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து அவங்க கொடுக்குறாங்க இல்லையா ஃபார்ம், அது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக ஃபில் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா நம்ம எடுத்த உடனே கடகடன்னு அதை ஃபார்மை ஃபில் பண்ணி அடித்து திருத்தி இது பண்ணால் அவங்க அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் அதை ஆல்ரெடி ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு கரெக்டாக என்னென்ன ஃபில் பண்ணணும், என்னென்ன அதில் அட்டாச் பண்ணணும் அதெல்லாம் பார்த்து நம்ம ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சரியான ஒரு முறையில் நமக்கு எல்லாம் தெரிஞ்ச பிறகு நம்மளுடைய ஒரிஜினல் ஃபார்மில் ஃபில் பண்ணணும். அந்த QR கோடும் மங்கிடக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கணும். ஸோ எந்த விதத்துலேயும் வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இடம்பெற்றாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். புதுசாக வாக்காளர் அட்டை எடுக்கிறவங்களுமே வந்து என்னென்ன அட்டாச் பண்ண சொல்கிறாங்களோ இது எல்லாத்தையுமே நம்ம அட்டாச் பண்ணணும். அதாவது நம்ம சுற்றி நமக்கு எதிராக நிறைய வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, அதுலேருந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறது ஒவ்வொருத்தருடைய கடமை. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.